Very Armaniyama Institute of Science and Technology, Tanjavur, Tripoli, with specialization in electric vehicles and energy engineering. Samanad Congress <laughs> Committee of the year, Wadakaran year, Premium of the year, Taliwa, Andukuriya, Chandra Mohan of Upadar, வழக்கறிஞர் பிரிவினுடைய அனைத்து அன்பு சகோதரர்களே சகோதரிகளே மூத்த வழக்கறிஞர் காங்கிரஸ் கட்சியினுடைய அகில இந்திய அளவு வழக்கறிஞர் பிரிவினுடைய தலைவர் டாக்டர் அபிஷேக் மனு சிங் இவர்களை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் அங்கிற்குரிய திரு செல்வெரு வகை சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் திரு ராஜேஷ் குமார் அவர்களே தோழமை கட்சியான திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய வழக்கறிஞர் பிரிவனுடைய தலைவர் மூத்த வழக்கறிஞர் என்னார் இளங்கூர் அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அங்கிற்குரிய வழக்கறிஞர்கள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் பொதுச் செயலாளர் திரு கிரீஷ் சோடான்கர் அவர்களே மற்றும் எல்லாருடைய பெயரையும் குறிப்பிட்டதாக நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு தலைமை உரை என்பது விளக்க உரை அல்ல தலைமை உரை என்பது சுருக்கமாக தலைப்பை அறிமுகப்படுத்திவிட்டு எல்லாரையும் பேச அழைப்பது தான் தலைவருடைய வேலை அந்த வேலையைத்தான் நான் செய்யப்போகிறேன் இங்கே டாக்டர் அம்பேத்கர் அவருடைய பிறந்தநாள் விழாவை கொண்டாடுகிறோம் அந்த காங்கிரஸ் கட்சியில் பல சட்ட அறிஞர்கள் மேதைகள் இருந்தார் ஜவஹர்லால் நேருவே ஒரு வழக்கறிஞர் தான் மகாத்மா காந்தியே ஒரு வழக்கறிஞர் தான் சர்தார் பட்டேல் வழக்கறிஞர் தான் தமிழ்நாட்டிலிருந்து சென்ற ராஜாஜி ஒரு வழக்கறிஞர் தான் கே எம் முன்ஷி மூத்த வழக்கறிஞர் ஆனால் அவர்களையெல்லாம் அரசியல் சாசனத்தை வலிப்பதற்கு குழுவிற்கு தலைவராக நியமிக்காமல் காந்தியடிகளும் நேருவும் அம்பேத்கர் அவர்களை தேர்ந்தெடுத்தார்கள் என்றால் தேர்ந்தெடுக்க அம்பேத்கர் அவர்கள் காங்கிரஸ் கட்சியிலே அதிகாரபூர்வமான உறுப்பினர் கூட அந்த அந்த அம்பேத்கரை தேர்ந்தெடுத்ததால் தான் இந்த அரசியல் சாசனம் வந்தது என்று நான் பெருமைப்படுகிறேன் ஏழை எளி மக்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள் தலித் மக்கள் பெண்களுக்கு உரிமைகளை மற்ற நாடுகள் சுதந்திரம் பெற்று பல்லாண்டுகள் கிடைத்துத்தான் அவர்கள் போராடி வாங்கினார் உதாரணமாக பெண்களுக்கு வாக்குரிமை என்பது பல ஆண்டுகளுக்கு அமெரிக்காவிலே கிடையாது இங்கிலாந்திலே கிடையாது ஆனால் முதல் நாளே குடியரசு பிறந்த நாளே அனைத்து மக்களுக்கும் உரிமை அனைத்து மக்களுக்கும் உரிமைகள் என்று அரசியல் சாசனத்தில் எழுதியது அந்த டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் என்று அந்த அரசியல் சாசனத்தினுடைய ஒரு முக்கியமான அம்சம் ஃபெடரலிசம் ஃபெடரலிசம் டைவர்ஸ் பெர்ஸ்பெக்டிவ் என்பதை பற்றி அன்பிற்குரிய டாக்டர் சிங் அவர்கள் உரையாற்றிக் கொள்கிறார்கள் கூட்டாட்சி பலநோக்கு பார்வை என்ற பொருளில் அவர் உரையாற்றுவார்கள் அந்த உரை நமக்கு மகிழ்ச்சியையும் பயனையும் தரும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன் தேர்தலுக்கு முன்னால் நானூறு இடங்களை பெறப்போவதாக பாரதிய ஜனதா கட்சி சபதம் எடுத்தது அந்த சபதம் மட்டும் நிறைய இருந்தால் இடங்களில் நாடாளுமன்ற மக்களவையிலே பாரதிய ஜனதா கட்சி கிடைத்திருந்தாலும் மக்கள் புகுத்திருந்தாலும் அரசியல் சாசனத்தை தகர்த்து எப்படி என்று ஆக்கிரமித்த பெயரிலே குண்டோசர்களை வைத்து வீடுகளை எல்லாம் இடிக்கிறார்களோ அதை போல ஒரே வாரத்தில் அரசியல் சாசனத்தை தகர்த்து தூக்கி அறிந்து இரண்டாவது குடியரசு இதற்கு புதிய அரசியல் சாசனம் என்று நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி செய்திருக்கும் அதில் எனக்கு சந்தேகமே கிடையாது ஆனால் இந்திய மக்கள் நானூறு இடங்களை அவர்களுக்கு தரவில்லை மூன்றிலே இரண்டு பங்கு பெரும்பான்மையை கூட தரவில்லை மக்களவையிலே அறுதி பெரும்பான்மையை கூட தரவில்லை எழுநூத்தி எழுபத்தி ரெண்டுக்கு குறைவாக இருநூத்தி நாற்பதோடு நிறுத்திவிட்டார் இருநூத்தி நாற்பதோடு நிறுத்திவிட்டால் மக்கள் நினைக்கலாம் அரசியல் சாசனத்தை காப்பாற்றி இருப்போம் ஆனால் திரு மோடி அவர்கள் தலைமையிலே உள்ள அரசு ஆர்எஸ்எஸ் இயக்கத்திலேயே இயக்கத்திலே இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி அவர்கள் வேறு திட்டத்தை வரையறுக்கிறார் புல்டோசரை கொண்டுதானே அரசியல் சாசனத்தை தகர்க்க முடியவில்லை உளி சுத்தியை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சித்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக உடைக்கலாம் என்றுதான் கடந்த ஓராண்டுகளிலே பல சட்டங்களை கொஞ்சம் கொஞ்சமாக அரசியல் சாசனத்தை சிதைக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டார்ப்பது கூட்டாட்சியை எப்படி சிதைக்கிறார்கள் என்பதையெல்லாம் நாம் விளக்கி சொல்ல வேண்டியது குடியுரிமை திருத்த சட்டம் உளி சுத்தியை வைத்து அரசியல் சாசனத்தை சிதைப்பது வக்வ திருத்த சட்டம் அரசியல் சாசனத்தை ஒளி சுத்தி வைத்து சிதைப்பது அதை போல பல சட்டங்கள் இப்போ குடியேற்றம் இமிகிரேஷன் சட்டம் என்று நிறைவேற்றி அதுவும் அரசியல் சாசனத்தை சிதைப்பது தனி மனிதன் உரிமைகளை சிதைப்பது கல்வி உரிமையை சிதைப்பது இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அதாவது கண்ணுக்கு புலப்படாமல் இருக்கலாம் உல்டோசரை வச்சு இடிச்சா எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் ஊடகங்கள் எல்லாம் புகைப்படம் எடுத்து போட்டுருவாங்க ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக சிதைக்கிறது இங்கே சிதைக்கிறது அங்கே சிதைக்கிறது அதை போல அரசியல் சாசன சிதைப்பதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள் என்பது மட்டுமல்ல அதற்கு ஒரு திட்டம் வைத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊரடியாக நின்று நிதானித்து சட்டங்களை இயற்றி வருகிறார்கள் அதையெல்லாம் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் எப்படி சிதைக்கிறார்கள் என்பதை பற்றி வழக்கறிஞர்கள் சங்கம் இன்னொரு கூட்டத்தை ஏற்பாடு செய்தால் அதில் பலர் பேசலாம் இன்று கூட்டாட்சி கூட்டாட்சியை எப்படி சிதைக்கிறார்கள் கூட்டாட்சியை ஆளுநர்களை வைத்து துணை குடியரசுத் தலைவரை வைத்து எப்படி சிதைக்கிறார்கள் என்பதையெல்லாம் திரு அபிஷேக் மனு சிங் அவர்கள் விளக்கமாக சொல்வார்கள் என்று நான் எதிர்பார்க்கிறேன் அவர்களை விளக்கமாக சொல்ல வேண்டும் என்று ஏற்றுக்கொள்கிறேன் வேண்டிக்கொள்கிறேன் பல நோக்கு பார்வையிலே கூட்டாட்சியை பார்க்க வேண்டும் என்று அவரை கேட்டுக்கொண்டு தமிழ்நாட்டு வழக்கறிஞர்கள் அழைப்பை ஏற்று இங்கே வந்திருந்து உரையாற்றக்கூடிய டாக்டர் சிங் அவர்களுக்கு உங்கள் சார்பிலே என் சார்பிலே ஒரு எளிய நூலை பரிசாக அழை அழைத்து நான்கு Periyar manyame institute of science and technology tanjavur triple a with specialization in electric vehicles and energy engineering Minnambalam .com.